Subscribe to my channel.
வணக்கம். நீங்க abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லை Fx பொறியியல் கல்லூரியில் சிவில் துறை இணைந்து இந்திய நகர்ப்புற எதிர்காலம் குறித்த சர்வதேச மாநாடு நடைபெற்றது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நெல்லை வண்ணாரப்பேட்டை Fx பொறியியல் கல்லூரியில் இந்திய அளவில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் நகர்ப்புற எதிர்காலம் குறித்த சர்வதேச மாநாடு நடைபெற்றது. இம்மாநாட்டை Fx பொறியியல் கல்லூரியின் சிவில் துறை, ஸ்காட் நிர்மான், அர்பட் அறக்கட்டளை, connecting cities, eco responsible environment ஆகிய நிறுவனங்கள் இணைந்து இம்மாநாட்டை நடத்தியது. மாநாட்டை ஸ்காட் கல்வி குழும நிறுவனர் கில்டஸ் பாபு குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். கல்லூரி முதல்வர் முனைவர் வேல்முருகன் வரவேற்புரையாற்றினார். ஸ்காட் நிர்மான் இயக்குனர் சார்லஸ் ஸ்காட் நிர்மான் நிறுவனத்தின் கிராமப்புற சேவையையும் சுற்றுச்சூழலுக்காக ஆற்றி வரும் பணிகளையும் காட்சிகளுடன் விளக்கினார். ஸ்காட் கல்வி குழுமங்களின் நிறுவனர் கில்டஸ் பாபு பேசுகையில், நாட்டின் சுற்றுச்சூழலுக்கு தற்பொழுது ஆபத்து ஏற்பட்டுள்ளது. இன்றைய இளைய தலைமுறையினர் பாதுகாக்க வேண்டும். எதிர்காலத்தில் நகர்ப்புறத்தை சுற்றுச்சூழலுடன் கூடிய அமைப்பாக மாற்ற வேண்டும். நாங்கள் 600க்கும் மேற்பட்ட கிராமங்களில் சேவையாற்றி வருகிறோம். சேரன் மகாதேவியில் முதல் முதலாக ஸ்காட் நிறுவனம் தேர்வு செய்யப்பட்டு கடினமான பாறைகள் இருந்த இடத்தை பசுமையான சுற்றுச்சூழல் பசுமை பூமியாக மாற்றினோம். நகர்ப்புறங்களில் திட்டமிட்டபடி உருவாக்க வேண்டும். அப்பொழுதுதான் சுகாதாரமும் வாழ முடியும் என்றார். சிறப்பு விருந்தினராக லண்டன் அர்பட் நிறுவனர் செயல் இயக்குனர் நிக்கோலஸ் பால்க், நெல்லை அண்ணாமலை பல்கலைக்கழக டீன் செண்பக விநாயகமூர்த்தி, லண்டன் லவ் கட்டிடக்கலை நிறுவன இயக்குனர் பிரைன் கியூ லவ், எக்கோ ரெஸ்பான்சிபிள்ஸ் இணை இயக்குனர் பிராசி ரம்போரியா, ITDP India health street நிறுவன நிகழ்ச்சி மேலாளர் வேணுகோபால் ஆகியோரும் பல்வேறு தலைப்புகளில் பேசினர். இந்த நிகழ்ச்சியில் பொது மேலாளர் கிருஷ்ணகுமார், சிவில் துறை தலைவர் சாமுவேல் பிரபாகரன், உதவி பேராசிரியர் சுமில் குமரன் மற்றும் பேராசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர். இதற்கான ஒருங்கிணைப்பு ஏற்பாடுகளை வளாக மேலாளர் சகரியா கேப்ரியல் செய்திருந்தார்.